ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். சித்திரை பெற்ற பாக்கியத்தில் மீனாட்சியுடைய பிள்ளை தமிழை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பருவம் பார்க்குறோம். இன்றைக்கி என்ன பருவம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்க்கலாம். சின்ன சின்ன நடை நடந்து சிங்காரமாயாடி வந்து செல்ல மகள் போல் இருப்பாள் அம்பிகை, உன் பேர் சொல்ல சொல்ல இனிக்குதடி அம்பிகே, அம்பிகை ஜெகதம்பிகே, அம்பிகே மூகாம்பிகே. என்ன பருவம்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? சப்பானி பருவம். அதாவது குழந்தையோட ஏழாவது மாதத்துலேருந்து ஒன்பதாவது மாதம் வரைக்கும் இருக்கிற பருவத்துக்கு பேர் வந்து சப்பானி பருவம் அப்படின்னு சொல்லி பேர். இந்த சப்பானி பருவத்தில் குழந்த வந்து கொஞ்சம் கொஞ்சமாக த உக்காந்து தவழ்ந்து வந்து அப்படியே நின்றுக்கும். அதுக்கப்புறமேட்டு தத்தி தத்தி நடக்கும், விளையாடும், டான்ஸ் ஆடும், எல்லாமே இந்த ஏழாவது மாதத்துலேருந்து ஒன்பதாவது மாதம் வரைக்கும் செய்யும். இந்த உலகத்தையே இயங்க வைக்கிற நம்மளுடைய பராசக்தி விளையாடுறா, நடக்கிறா, தத்தி தத்தி நடக்க நடக்கவே தெரியாத மாதிரி நடந்து வரா. ஆனால் நடனத்துக்கே அரசியார் நம்மளுடைய பார்வதி தேவி. அந்த பார்வதி தேவி உட்கார்றதையும் நடக்கிறதையும் கைத்தட்டுறதையும் அப்புறம் அப்படியே மெதுவாக டான்ஸ் ஆடுற ஆடி ஆடி நடந்து வர அழகையும் ரொம்ப சந்தோஷமாக மலையத்துவஜனும் காஞ்சன மாலையும் பார்த்து ரசிக்கிறாங்க. நாமளும் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைய வந்து மீனாட்சியாக நினச்சிக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம கண்ணுக்கும் மீனாட்சி தெரிவா. நாளைக்கு என்ன பருவம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பாருங்கள். பார்க்குறீங்களா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.